உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் நாளை மாட்டுப் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை எட்டு முப்பது மணிக்கு தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் பாரம்பரிய ஏர் தழுவுதல் திருவிழா ஜல்லிக்கட்டு பாலமேட்டிலிருந்து நேரடி ஒளிபரப்பு. மாலை மூன்று முப்பது மணிக்கு சிறப்பு Pattimandram.
தமிழ்நாட்டில இருந்து வந்த இளைஞன் ரெண்டு ஆஸ்கார் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லா தேடின ஒரு மண்ணில் பிறந்துக்கிட்டு தமிழ் சினிமா வந்து பெருமை தரல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஹீரோவை பார்த்து யாராச்சும் எப்பவாச்சும் கேட்குறீங்களா, எப்போ சார் உங்களுக்கு கல்யாணம்? அதாவது இது ஒரு கேள்வி மட்டும்தான் ஹீரோயின்ஸ் கிட்ட கேட்கவே செய்றாங்க.
பேக் லைட்ல ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட ஒரு கையில் தோணுங்கிறான், கண்ணை ரொட்டேட் பண்ணி ஆ சூப்பர் ஃபைன், இவன் தான் அந்த படத்துடைய கதாநாயகன் அப்படின்னாரு.
சுப்பிரமணிய சிவாவில் இருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வரை விடுதலை போராட்ட வீரர்களை எல்லாம் செல்லுலாய்டில் செதுக்கினார்களே சிற்பிகள், அது தமிழுக்கு பெருமை இல்லையா?
ஒரு சின்ன குழந்தை கூட வாடி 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 போட கியூட் வப்பாட்டி எல்லாம் வந்து பாடிட்டு இருக்கான்.
எவ்வளவு ஒரு தத்துவம் இருக்கு, வாடி வாடி கியூட் பொண்டாட்டி, தேவையில்லடி எனக்கு வப்பாட்டி, எவ்வளவு பிலாசபி. நான் வந்து ஒரே ஒரு பெண்ணோட வாழ்வேன் என்பது தான் அதனுடைய அர்த்தம்.
மாலை நான்கு முப்பது மணிக்கு
தலைவா அவள்தான் அப்படின்னு அதுக்கப்புறம் சொல்லுவா, வேணாம் சொல்லு.
தமிழ் சினிமாவின் நடிப்பில் தனக்கென்று தனி பாணி அமைத்து வெற்றிகரமாக வலம் வரும் நடிகர் ஜான் விஜயுடன் ஒரு சிறப்பு சந்திப்பு. என்னுள் சினிமா.
தமிழ் படத்தை பத்தில நீ கேவலமா பேசக்கூடாது.
தமிழ் படத்தை பத்தி
பாலிவுட் குவாலிட்டி, ஹாலிவுட் குவாலிட்டியா என்ன பேசுற? தமிழ் படம் தான் குவாலிட்டி. ஏன்னா நம்மளாம் திறமைசாலி.
John Vijay வில்லனா ஹீரோவா?
இரவு ஏழு முப்பது மணிக்கு ஆதார்ஷ் புலானிக்கட் அன்னம் சாஜன் நடிப்பில் Day Knight த்ரில்லர் திரைப்படம்.
இந்த பேக் உள்ள பணம் இருக்கு.
ஏது இவ்ளோ பணம்?
பிரியாவோட திங்ஸ் எப்படி வந்துச்சு ஒரு ரூமுக்கு?
யாருன்னு தெரியல, ஆனா வீட்டுக்குள்ள வர ட்ரை பண்றான்.
எந்த தடையும் இல்லாம நைட் லெவன் லெவனுக்கு இந்த மர்டர் நடந்திருக்கு.
இல்ல அண்ணா, உன்னை கொன்னுட்டாங்க.
நான் சாகல ஜோசப்.
நேயர்களே, சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள். தமிழர் திருநாளை கொண்டாடுங்கள்.